சார் வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், பேசுங்க.
ஆஹ் ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டுகிறேன். ஏன்னா நீங்க அந்த எம்ஜிஆர் ஹிஸ்டரியை நீங்க வந்து யூடியூப் சேனலை ஒளிபரப்ப போறீங்க. அதோட பணிகள் வந்து சிறக்க ரொம்ப வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். அதே மாதிரி இப்ப நம்ம அன்பு சகோதரிகள் எல்லாருமே நிறைய பேர் வர ஆரம்பிச்சுட்டாங்க நம்மளுடைய ஜூம் மீட்டிங்ல. அது வரைக்கும் ரொம்ப இதுல நம்ம கிட்ட வந்து நம்ம ஒரு பாதி வெற்றி அடைஞ்ச மாதிரி தான் இருக்கிறோம் எனக்கு.
ஆ
அப்புறம் இன்னைய காலகட்டத்தில் சொல்றீங்க விலைவாசிகள் ஏற்றம், கட்டுக்குள் ஒரு செயல்படாத ஒரு அரசு.
ஆ ஆ
எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து நீங்க ஜூம் மீட்டிங் போடுறது வந்து ஒரு பப்ளிக் மீட்டிங் நீங்க கண்டிப்பா நீங்க அரேஞ்ச் பண்ணி வரணும்னு நினைக்கிறேன் நான்.
ம்
கருத்து குறையா இருந்தா மன்னிச்சிங்க. ம்.
இல்ல இல்ல அது இல்ல, நம்ம நிச்சயமா அதாவது களத்துல இறங்கி ஒரு பப்ளிக் மீட்டிங் இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இருக்கிற அதிமுக தொண்டர்கள் அனைவரையும் அழைத்து பொதுமக்களை வச்சு நம்ம மீட்டிங் நடத்துறோம். அது அதற்கு உண்டான களத்தை வந்து நம்ம இப்ப தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப உங்க ஊருக்கு வந்தேன்னா எனக்கு உங்க தொலைபேசி எண் வேணும் இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப நம்ம என்ன செய்யறோம்னா, இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு இது நம்ம நடத்துற பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்க்கு ஒரு ஆயிரம் பேர் அப்படின்னு வச்சீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு வரையில ரெண்டு லட்சத்தி பேருக்கு மேல வந்து வந்துடுறாங்க.
ம்.
அப்போ ஒரு தொகுதிக்கு ஆயிரம் பேர் வந்துடுறாங்க. அப்ப நம்ம ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டு இன்னைக்கு இந்த தொகுதினா அந்த ஆயிரம் பேர்ல குறைஞ்சது ஒரு ஐநூறு பேர் இறங்கி அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வாங்க. அப்ப அதிமுகவுக்குள்ள ஒரு புது ரத்தம், ஒரு அப்பழு அப்பழுக்கற்றவர்களாக எந்த ஊழல் குற்றம், ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்தது லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் எதிராக ஆரம்பித்தார், சாதிக்கும் மதத்திற்கும் எதிராக ஆரம்பித்தார்.
கண்டிப்பா.
ஒரு அடித்தட்டு விளிம்பு நிலையில் இருக்கிற அந்த மக்களது வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக ஆரம்பித்தார். ஆனா பார்த்தீங்கன்னா காலப்போக்குல இந்த கட்சியினுடைய நோக்கம் வந்து சிதைக்கப்பட்டுருச்சு. அப்ப அந்த கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான், சாதி மதம் இல்ல, அதற்கு அப்பாற்பட்டு இந்த இயக்கம் செயல்படணும். அதே போல லஞ்சத்துக்கு ஊழலுக்கும் அப்பாற்பட்டவர்களால் இந்த இயக்கம் வழிநடத்தப்படணும். இதை நோ தொண்டர்களால் தான் இந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். இதை வலியுறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒவ்வொரு தொகுதிக்கும் நம்ம வந்து வர்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனித்து நின்று அதிமுக இரட்டை இலை சின்னம் நாற்பது தொகுதிகளிலும் தனித்து நின்று வெல்லுகிற ஒரு வலிமையை நம்ம வந்து உண்டாக்குவோம். அது இது நம்ம செய்கிற பொழுது பார்த்தீங்கன்னா, நான் எடப்பாடி ஆளுன்னு கொஞ்சம் பேர் வந்து இடைஞ்சல் பண்ணுவாங்க, நான் ஓபிஎஸ் ஆளும்பாங்க, இன்னொன்னு வந்து சசிகலாவோட ஆளும்பாங்க. எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இந்த இப்ப இந்த உண்மையான அதிமுக உணர்வு உள்ளவர்களது கூட்டம் ஜாஸ்தி ஆகிற பொழுது அவங்க எல்லாம் அப்படியே வந்து இணைஞ்சிருவாங்க, இதோட வந்து இணைஞ்சிருவாங்க. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமா அந்த கூட்டத்தை நம்ம ஏற்பாடு செய்வோம். என்னன்னா, நம்ம வந்து கட்சிக்காரங்களுக்கு செலவு வைக்க கூடாது. முதல்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு பெரிய பொருளாதார இழப்புகள்ல இருக்கிறாங்க. அதனால வந்து அவர்களுக்கு ஒரு துன்பம் இல்லாம செலவில்லாத வழிமுறைகளை நம்ம தேடிட்டு இருக்கிறோம். நிச்சயமா இதை வந்து செய்வோம்.
சார் இன்னைக்கு முதல் ரெண்டு ஒரு சந்தோஷமா நாளை மட்டும் ஒண்ணு சொல்லிக்கிறேன் சார்.
ஆஹ்
ஒண்ணு, என்னுடைய பொண்ணு பிறந்த நாள் சார், பத்தாவது பிறந்த நாள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இன்னொன்னு, நான் ராணுவத்திலிருந்து பத்தொன்பது வருஷம் பணி நிறைவு பெற்ற நாள்.
ஆஹ் ஓ, நீங்க ஓய்வு பெற்ற ராணுவ வீரரா?
என்னங்க சார்?
ஓ, ராணுவத்திலிருந்து வந்தீங்களா நீங்க?
நான் முடிச்சு வந்து மூணு வருஷம் ஆச்சு சார்.
ஓ சரி. ஆஹ்
அதுக்கடுத்து நீங்க இன்னைக்கு ஒரு இன்னைக்கு உங்களுடைய எபேட்ல போட்டிருக்கீங்க சார், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம், சூறாவளி சுற்றுப்பயணம்.
ஆஹ்
அவர் டெல்லி போறது எங்க வேணாலும் போட்டேன், அது அவருடைய சொந்த சூழ்நிலைக்கு தான் போவார் தவிர தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி போக மாட்டார்.
ஆஹ் ஆஹ்
அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ஆஹ் ஆஹ்
இந்த அரசாங்கத்தை நம்ம எதுக்கணும்னா நீங்க சொன்ன மாதிரி எல்லா பேரும் முதல் ஒண்ணு சேரணும்.
ம் ம் ஆ
அஞ்சு கை ஒண்ணு சேர்ந்தா தான் சார் எதையும் நம்ம எதுக்க முடியும். தனித்தனியா போனா எதுக்கிறது கஷ்டம்.
ஆ
அதனால இந்த அரசாங்கம் இருக்கிறது இன்னைக்கு இன்னும் மூணே முக்கால் வருஷம் இருக்கு இவங்களுடைய நடவடிக்கையில.
ஆ
சமீபத்துல இப்ப இவங்க என்ன சொன்னாங்க, நீட் தேர்வுல நாங்க விளக்கு வாங்கி கொடுப்போம், விளக்கு வாங்கி கொடுப்போம்னு.
ஆ
எனக்கு வந்து இப்போ திரு அமித்ஷா அவர்கள் வந்து அஹ் திடீர்னு கனிமொழி, திருமதி கனிமொழி அவர்களுக்கு வந்து போன்ல பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னாரு அப்படின்னு ஒரு செய்தி பரவச்சு.
ஆ ஆ
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நெருங்கிக்கிட்டு இருக்கோம் எம்பி எலெக்ஷன்.
ஆ
இப்பவே துண்டு போட்டு வைக்கிறாரோ? ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாத்தீங்கன்னா எல்லா இடத்தையும் தொலைச்சி ஒண்ணு கூட எப்படி ஜெயிச்சது என்னங்கிற அந்த ரகசியம் எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
ம் ம் ம்
ஏடிஎம்கேல ஒருவேளை இந்த கட்சி இனிமே எதுக்கும் உதவாது, இதை நாம கைட்டி விட்டுட்டு அடுத்த பந்தய குதிரை திமுக ரெடியா இருக்கு, அதுல ஏறி சவாரி பண்ணலாம் அப்படின்ற அவங்களுடைய எண்ணமா இருக்குமோ அப்படின்னு ஒரு தோணல் இருக்கு சார்.
ம் ம் ம்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது திமுகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு மறைமுக ஒப்பந்தத்துக்கு வர்றாங்க. ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்குதுன்னா, காங்கிரஸ் அவங்க பாத்தீங்கன்னா அவங்க கோஷமே காங்கிரஸ் இல்லாத இந்தியா, இதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய கோஷம். இன்னைக்கு வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால காங்கிரஸ் வந்து சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஏழு எட்டு தொகுதியில வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்ப காங்கிரஸை கலட்டி விட்டுறணும், காங்கிரஸோட திமுக கூட்டணி வைக்காதீங்க, எங்களை நீங்க எதிர்த்து வேணாலும் பேசிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எதிர்த்து கூட அரசியல் பண்ணிக்கலாம், நான் காங்கிரஸை மட்டும் கூட்டணியிலிருந்து கலட்டி விட்டுருங்க. இது பாரதிய ஜனதா கட்சி திமுக சொல்றது. திமுக சொல்றது என்னன்னா, எங்களுக்கு அண்ணா திமுகவை சுக்குநூறு ஆக்கணும், இந்த ஊழல் அமைச்சர்களை எல்லாம் நாங்க வந்து கைது செய்யணும், அண்ணா திமுகவுல நீங்க இந்த தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காதீங்க, இவங்க லஞ்ச ஊழல் கேஸு இதுல எல்லாம் வந்து எங்களை சுதந்திரமா விட்டுருங்க. அது எதுக்குன்னா நேர்மைக்காக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அல்ல, இந்த இயக்கத்தை சிதைத்து விடலாம், அதிமுக என்கிற அந்த இயக்கத்தை சிதைத்து விட வேண்டும் என்பது திமுகவுடைய திட்டம். அப்ப இதை நோக்கி தான் ரெண்டு பேரும் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக அதிமுகவை சிதைக்கிற பொழுது இந்த வாக்கு வங்கியை பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வாக்கு வங்கி ஆக்கிக்கணும் என்பது அவங்க திட்டம், அவங்க திட்டம். அப்ப அதனாலதான் நான் பேசுற பொழுது முதல்ல இதை வெளிப்படையா சொல்லாம, திமுக கிட்ட நம்ம ஆட்சியைத்தான் இழந்தோம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி கிட்ட நம்ம கட்சியை இழந்து விடக் கூடாது. ஏன்னா ஆட்சி இழந்தா நம்ம திரும்ப பிடிச்சிடலாம், கட்சியையோ வாக்காளர்களையோ நம்ம வந்து தொண்டர்களையோ இழந்துடக்கூடாது. அப்ப அதனாலதான் நம்ம கிட்ட மடியில கனம் இல்லை, அதனால எந்த பயம் இல்லை. யாரை வேணாலும் எதிர்த்து எவ்வளவு துணிவோடு வேண்டுமானாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல, அம்மா காலத்தை போல இந்த இயக்கத்தை நம்மால வந்து கட்டமைக்க முடியும். அப்ப அதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். அதனாலதான் நான் பேசுற பொழுதெல்லாம் சொன்னேன், அதிமுக ஒரு எடப்பாடி பழனிசாமியை நம்பி இல்ல. எம்ஜிஆர் என்ன எடப்பாடி பழனிசாமி வந்து காப்பாத்துவாருன்னா கட்சி ஆரம்பிச்சாரு. அது மாதிரி ஒரு ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்தெல்லாம் இல்ல, ஒரு சசிகலாவை நம்பியெல்லாம் அதிமுக கிடையாது. ஒன்னரை கோடி அதிமுக தொண்டர்களை, அந்த கொடி பிடிக்கிற தொண்டர் ஒரு முடிவெடுத்து இந்த இயக்கத்தை பாதுகாப்பார். இதுதான், அதைத்தான் நாம இப்ப ஒருங்கிணைச்சு செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
அறிமுகமே இல்லாத நபருக்கு வந்து ஒன்றிய செயலாளர் போஸ்டிங் கொடுத்திருக்காங்க. இது என்ன ஒரத்தநாடு எம்எல்ஏ திரு வைத்தியலிங்கம் ஐயா அவர்கள் பரிந்துரை பேர்ல
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அந்த கொடுத்திருக்காங்க. இது எந்த சாத்தியம்னே தெரியல.
ஆஹ்
ஒரு தெரிஞ்ச நபரை தான் வந்து ஒரு ஒன்றிய செயலாளர் ஆக்கணுமோ ஒழிய மற்றபடி வேறொரு நபரை வந்து ஒன்றிய செயலாளர் ஆக்குறது வந்து சாத்தியமா தெரியல.
ஆஹ் உம்
இதனால பல சிக்கல்கள் வந்து தொண்டர் மத்தியிலும் அப்புறம் மக்கள் மத்தியிலும் ஏற்படுது. இது என்ன, அறிமுகமே இல்லாத ஒரு நபரை வந்து ஒன்றிய செயலாளர் ஆக்குறாங்க.
ஆஹ் ஆஹ்
இவர் வந்து நாளைக்கு மக்களுக்கு என்ன செய்வாரு, மக்களுக்கு எந்த விதத்துல எடுத்து என்ன சொல்லுவாரு, எதுவுமே தெரியாத நபரை வந்து ஒன்றிய செயலாளராக ஆக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ஆஹ் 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 ஆஹ்
இது வந்து சாத்தியமில்லாத நம்ம கழகத்துல வந்து ஒரு தவறான தெரியுது.
இல்ல அதாவது இப்ப
அதாவது எங்க மாவட்ட அக்ரி ஐயா அவர் வந்து தான் பரிந்துரை செய்வாரு. இதுக்கு வந்து ஒரு ஒன்றிய செயலாளருக்கு வந்து மேற்கு ஒன்றியம், அதாவது தண்டராம்பட்டு மேற்கு ஒன்றியத்துக்கு ஐயா வைத்தியலிங்கம் வந்து அவர் பரிந்துரை பண்றாரு. அவர் லெட்டர் பேட் கொடுத்துட்டாரு, எங்களால ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னு அக்ரி ஐயா பதில் தராரு.
இல்ல அதாவது ஆஹ் அதனாலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த பகுதியில் இருக்கிற ஒரு நகர செயலாளர்னா எல்லா நகர உறுப்பினர்களும் கூடி யார் நகர செயலாளர்களை தேர்ந்தெடுக்கணும். ஒன்றிய செயலாளர்னா எல்லா அந்த ஒன்றியத்துல இருக்கிற அத்தனை அதிமுக உறுப்பினர்களும் கூடி அந்த ஒன்றிய செயலாளர் தேர்ந்தெடுக்கணுங்கிற முறையை கொண்டாந்தார். இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸும் இதுக்கு முன்பு பொறுப்புல இருந்தவங்க அப்படியே அந்த பொறுப்புகளை தொடரணும். சில இடங்கள்ல மாற்றங்கள் நடந்தாலும் கூட இப்ப ஒரு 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 கும்பல் இருக்கிறாங்க இல்லையா, அதாவது E P S, O P S, Thangamani, Velumani, K P Munusamy, Vaithilingam, இந்த கும்பல் என்ன பண்றாங்கன்னா அங்கங்க பொறுப்புக்கு வர்றவங்களை யார் தேர்தல் நடத்துங்க நாங்க போட்டி போடுறோம்னு மனு கொடுத்தா வாங்கக்கூடாது. இப்ப தலைமை கழகத்துல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்தல் நடந்த பொழுது மனு வாங்க போனவங்களை அடிச்சு விரட்டினாங்க. இங்க என்னன்னா யார் கொண்டு வந்து அந்த மனு கொடுத்தாலும் வாங்காதீங்க, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதா இவங்க அவங்களை அறிவிச்சிருங்கன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கிறார்கள். அவங்களோட இவங்க ஒரு வரவு செலவு சில ஒப்பந்தங்கள்ல இருக்காங்க. அதிமுக வாக்கு வங்கியை பிஜேபி இவங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. அதனால இவர்கள் தங்களது அந்த அடிமைத்தனத்துக்கு ஏதுவாக ஒரு கூட்டத்தை தமிழ்நாடு முழுக்க பொறுப்பாளர்களை தயார் பண்றாங்க. ஆனா இதெல்லாம் எதுவுமே நிக்காது.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியிலிருந்து வி கே மூர்த்தி.
ஆஹ் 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 பேசுங்க மூர்த்தி.
சார் சார் நான் வந்து பப்ளிக் சோசியல் ஒர்க்கர், நான் வந்து ஒரு சமூக சிந்தனையாளர்.
ஆஹ்
இப்ப வந்து வேளாங்கண்ணி வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில இருக்கு.
ஆஹ்
அது வந்து சுற்றுலா மக்கள் உலக அளவுல சுற்றுலா மக்கள் வந்து போறாங்க.
ஆஹ்
அங்க வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திறந்து வச்ச புறவழிச்சாலையை கவர்மெண்ட் அரசு புறம்போக்கு ரோட்டை ஒரு தனியார் நிர்வாகம் மூடிட்டாங்க.
ம்
இதனால வந்து இப்போ ஆம்புலன்ஸோ அவசர காலத்துல சுனாமியோ ஒரு பூகம் ஏதாவது அவசர காலத்துல பொதுமக்கள் தப்பிச்சு ஓடுறதுக்கு உண்டான வழியை அடைச்சிட்டாங்க.
ம்
இது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அந்த பாதை திறக்க சொல்லி உத்தரவு போட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல உத்தரவு போட்டாங்க.
ம்
ஆனா ஏடிஎம்கே ஆட்சியில எடப்பாடி ஆட்சியில அந்த பாதையை திறக்க சொல்லி ஆர்டிஓ வந்து தாசில்தாருக்கு டிஎஸ்பிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உத்தரவு போட்டாங்க.
ஆ
அந்த உத்தரவு அடிப்படையில மீண்டும் இப்ப இருக்கிற நாகப்பட்டினம் கலெக்டர் அருண் தம்புராஜ் கிட்ட நாங்க மனு கொடுத்தப்ப திறந்து அந்த பாதையை திறந்து விடுங்க,
ம்
உயர் நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில அந்த பாதையை திறந்து விடுங்கன்னு நாங்க கேட்டதுக்கு அவங்க என்ன பண்றாங்க, சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஆர்டிஓக்கு தாசில்தாருக்கும் இதே மாதிரி இந்த பாதையை திறந்து விடுங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
தாசில்தார் கீவனூர் வட்டாட்சியர் அமுதா என்ன சொல்றாங்க,
ம்
இது நாங்க வந்து கமிஷன் மு க ஸ்டாலினுக்கே நாங்க கொடுத்துட்டோம்,
ம்
இதை வந்து பப்ளிக் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க மீறி பண்ணீங்கன்னா கால காணா போடுவீங்க அப்படின்னு பகிரங்கமா ஒரு அரசு ஊழியர் வட்டாட்சியர் அமுதா வந்து பகிரங்கமா மிரட்டுறாங்க சார்.
ம் சரி, இப்போ உங்களுக்கு இப்ப அந்த நீங்க கண்டெம்ட் போட வேண்டியதானே, கோர்ட்ல கண்டெம்ட் போடலாமே.
சார் இப்ப கண்டெம்ட் வந்து அதே ஒரு ஆயிரத்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட வழக்கு கண்டெம்ட் வழக்கு நிறைய இருக்கு சார்.
சரி, எனக்கு அந்த டீடைல்ஸ் எல்லாம் எனக்கு அனுப்பிச்சு விடுங்க.
சரி சார்.
அண்ணா, அண்ணா திமுக இவங்க கையில இருந்தா அண்ணா திமுக வளராதுண்ணே.
அதிமுக வளர்றதுக்கு சான்ஸே இல்லை. அதுக்கு தா அதுக்கு பதில் இந்த தாமரை தான் மலரும், இரட்டை இலை உதிரும். இவங்க கைட்ட தான் போது அதுக்கு அதிமுக வாங்கிறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணணும்.
ம்.
இதுதான் இதுதான் மெயின். இல்லை இவங்க கையில இருந்ததுன்னா அது அதிமுக வளர வளராது.
ம்.
தாமரை மா தாமரை தான் மலரும். இவங்க அதிமுக ஓபிஎஸ் இபிஎஸ் இருந்துச்சுன்னா இதுதான் கிடைக்க நடக்கும். அதிமுக இரட்டை இலை வந்து உதிரிய தான் செய்யும். அது வாங்கிறதுக்குள்ள ஏற்பாடு என்ன ஏதோ அது தயவுசெய்து ஒன்றும் எவ்வளோ சீக்கிரம் பண்ணணுமோ பண்ணால் நல்லது. இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
பெட்ரோல் வந்து டெய்லி விலை ஏறிக்கிட்டே போகுது. மக்கள்லாம் ரொம்ப அதுல இருக்காங்க.
ஆ.
அதே மாதிரி நம்ம மினிஸ்டர் கண்ணப்பன் வந்து தேவேந்திர குல மக்களுக்கு எதிராக பே மக்கள் அவருக்கு எதிராக வந்து தேவேந்திர குல மக்கள் வந்து ரொம்ப கோபமா இருக்காங்க.
ஆ.
எவ்வளவோ இஷ்யூஸ் வந்து தமிழ்நாட்டுல மக்கள்கிட்ட இருக்கு. இப்ப எதிர்க்க அதிமுக கட்சி இருக்குதா இல்லையாங்கிறது நிறைய பேர் இப்ப மக்கள்கிட்ட வந்து அந்த ஒரு எண்ணம் இருக்கு. இப்ப வந்து நம்ம வந்து அது தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ தான் வச்சிருந்தோம்.
ம்.
அப்ப கூட வந்து கட்சி வந்து நம்ம ரொம்ப ஆக்டிவா வச்சிருந்தோம். நம்ம வந்து ஒரு நல்ல எதிர்கட்சியா நம்ம செயல்பட்டோம்.
ம்.
இன்னைக்கு எழுபது எம்எல்ஏ நம்ம கிட்ட இருக்கிறோம்.
ஆ.
இன்னைக்கு பேப்பரை திறந்தா ஒரு பக்கம் திமுக செய்தி இருக்கு, ஒரு பக்கம் பிஜேபி அண்ணாமலை செய்தி இருக்கு.
ஆ.
நம்ம கட்சி நியூஸே வரமாட்டேங்குது. சும்மா அப்பப்போ ஏதாவது இந்த ஜெயக்குமார் வந்து இப்ப பேசிட்டு இருக்காரு, அந்த செய்தி தான் வருதே ஒழிய வந்து நம்ம எவ்வளவு மக்களோட இப்ப இப்ப கண்ணப்பன் இஷ்யூ எல்லாம் எடுத்து நம்ம தேவேந்திர குல மக்கள்கிட்ட நல்லா ஸ்கோர் பண்ணலாம்.
ஆ. ம்.
அவங்க எல்லாம் வந்து கடுமையான கோபத்துல இருக்காங்கன்னு நான் எனக்கு நான் கேள்விப்பட்டேன். நம்ம அந்த கண்ணப்பனோட இதுக்கு நமக்கு தெரியும், உங்க அண்ணன் உங்களுக்கு நல்லா தெரியும் அவர் எப்பேற்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
ஜாதி ரீதியா பேசுனதெல்லாம் நம்ம வந்து நம்ம ஸ்கோர் பண்ணலாம். அதான் அது பிஜேபி ஸ்கோர் பண்ணது கிருஷ்ணசாமி பிஜேபி அவங்க தான் ஸ்கோர் பண்றாங்க.
ம்.
நம்ம ஸ்கோர் பண்ண வேண்டிய இடத்துல அவங்க ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எதிர்கட்சி நம்ம இருக்கிற எழுபது எம்எல்ஏ நம்ம வச்சிருக்கோம். நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியா நம்ம செயல்படலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து பிஜேபி தான் இப்ப அவங்க அண்ணாமலை வந்து அவர் சொல்றது அவர் அச்சீவ் பண்ணுவார் பொழுது திமுகவுக்கு மாற்று நாங்க தான் அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குண்ணா.
ம். ம். ம்.
ஒரு பெட்ரோலுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு நீங்க ஆர்ப்பாட்டம்லாம் கூட பண்ண வேணாம். நீங்க சொத்து வரிக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, சந்தோஷம், ரைட், ஓகே, நல்லா நல்லபடியா பண்ணுங்க.
ம். ஆ.
பெட்ரோல் டீசலுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு சின்ன அறிக்கையாவது மத்திய அரசு இது விடலாம்னு அது அட்லீஸ்ட் ஒரு என்ன சொல்றது ஒரு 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 சாஃப்டாவது கண்டிக்கலாம்.
ம்.
எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. அப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா திமுக அண்ணா திமுக பிஜேபி ஒண்ணுதான்.
ஆ.
இப்ப அண்ணா திமுக பேசுற விஷயத்த பிஜேபி பேச மாட்டேங்கிறாங்க, பிஜேபி விஷயம் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
சோ நீங்க ஏன்னா அதாவது இதே கருத்துல வந்து அண்ணா திமுக பல பேர் இருக்காங்க, எனக்கு நாங்க ஃபீல் பண்றேன்.
ம்.
நீங்க ஏன் வந்து ஏன் ஒருங்கிணைக்க கூடாது? தலை ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட நீங்க பேசி நீங்க வந்து ஏன் வந்து இப்ப இப்ப வந்து பழனிசாமி வந்து சீஃப் மினிஸ்டர் கிடையாது. ஸோ சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது அவர் அதிகாரம் இருந்துச்சு, எல்லாரையும் கட்டுப்படுத்தினாரு.
ம்.
நான் உனக்கு கான்ட்ராக்ட் தர மாட்டேன், அதை தர மாட்டேன்னு சொன்னாரு.
ம்.
இப்போ வந்து அவர் அதிகாரம் இல்லாம அவர் ஒரு எம்எல்ஏவா தான் இருக்காரு. நீங்க ஏன் வந்து ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட இது மாதிரி வந்து நீங்க ஏன் ஒரு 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 பொது கருத்து உருவாக்கத்தை நீங்க ஏன் உருவாக்கக்கூடாது?
ம்.
அது நீங்க செய்ய செய்யலாம்லண்ணே.
சரி.
இது நம்ம இழப்பதற்கு ஒண்ணு இல்லைண்ணே.
சரி.
நீங்களா உங்க கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க, உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண போறது இல்லை. நீங்க இழப்பதற்கு ஒண்ணும் கிடையாது.
ம்.
நீங்க ஏன் வந்து அந்த ஒரு முயற்சியில ஈடுபடக்கூடாதுண்ணே?
அதாவது அதிமுகவுல ஒரு சைக்காலஜி தெரிஞ்சுக்கங்க.
ம்.
இந்த தலைவர்களாக இருக்கிற எல்லோருமே சுயநலவாதிகள்.
சரிண்ணா.
அவங்க வந்து கட்சி நலன் என்னன்னு பார்க்க மாட்டான்.
ம்.
இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி பக்கம் நின்னோம்னா நமக்கு ஏதாவது ஒரு கட்சி பதவி கிடைக்கும், தேர்தலில் போட்டி போடுறதுக்கு சீட்டு கிடைக்கும், அவங்க கொள்ளையடிச்சு வச்சதுல இருந்து கொஞ்சம் காசு பங்கு தருவாங்க.
ம். ம்.
பன்னீர்செல்வம் பக்கம் நின்னோம்னா என்ன, சசிகலா பக்கம் நின்னா என்ன, இப்படித்தான் பார்ப்பாங்களே ஒழிய, ஏன்னா அந்த ரெட்டலையில சின்னத்துல கையெழுத்து போடுகிற உரிமை வந்து பாரதிய ஜனதா கட்சி இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் கொடுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
அது பிஜேபி கொடுத்து வச்சிருக்கிறதே, நீங்க இந்த கட்சியை கெடுத்து குட்டிச்சவராக்குங்க, இதுல இருக்கிற வாக்கு வங்கிகளை நாங்க உறுதிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம செய்யறது என்னன்னா, நீங்க சொன்னீங்களே அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள்னு, அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பார்த்தீங்கன்னா நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் எல்லாமே இந்த ரெட்டலை சின்னத்துல கையெழுத்து போடுற உரிமை அவங்க கிட்ட இருக்கிறதுனால வெளிப்படையாக வரமாட்டாங்க.
ம். ஆமாண்ணே. ம்.
அப்ப இது இதுதான் ஜே ஜா அந்த அணி இணைக்கும் போது நடந்தது.
ம்.
அப்ப நம்ம இதைத்தான் இப்ப நம்ம செய்யறோம்.
ம்.
என்ன செய்யறோம்னா, அடிப்படை தொண்டர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நம்ம சுற்றுப்பயணம் போறோம்.
ம்.
ஒரு தொகுதிக்கு ஆயிரம் அதிமுக தொண்டர்கள் ஒரு இடத்துல கூடி இந்த இயக்கம் இப்படித்தான் வழி நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம உட்கார்ந்து பேசினாலே அந்த தலைவர்களாக இருக்கிறவங்க எல்லாம் அங்க இருக்கிற நகர செயலாளர் வந்துருவாரு, அங்க இருக்கிற ஒன்றிய செயலாளர் வந்துருவாரு.
ம். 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 ம்.
எல்லா நகரமும் ஒன்றியம் போயிட்டாங்கப்பா அப்படின்னம்னா அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் வந்துருவாங்க.
ம். ம்.
இது எல்லாம் வர வர பாத்தீங்கன்னா அந்த தலைமைன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறவன்லாம் ஏ கட்சியை மொத்தமா அங்க போயிடுச்சு, முன்னாடியே போனா தான் இப்ப நமக்கு ஏதாவது கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும்னு வந்துருவாங்க. அப்ப இதை வந்து நம்ம கீழே இருந்துதான் கொண்டு வரணும்.
ம். ம்.
இந்த நீங்க சொல்ற அந்த உருவாக்கத்தை மேல இருந்து கொண்டு வர முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாம் சுயநலவாதிகள். அவங்க நியாய அநியாயம் பார்த்து முடிவெடுக்க மாட்டாங்க, கட்சியினுடைய எதிர்காலம் பார்த்து முடிவெடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு எது சௌகரியம், அவங்களுக்கு எது லாபகரமானதுன்னு பார்த்து தான் முடிவெடுப்பாங்க.
ம்.
அப்ப நம்ம என்ன செய்யணும், கீழே இருந்து இதை செய்து கொண்டு வந்தோம்னா அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்துக்கு இந்த இயக்கம் வந்து வலிமையாகும். அதை அதை நோக்கித்தான் நம்ம செஞ்சு பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் அந்த பாரதிய ஜனதா கட்சியை நம்ம கடுமையா எதிர்க்கிறோம்.
ம்.
அதனாலதான் வந்து திமுகவையும் நம்ம கடுமையா எதிர்க்கிறோம்.
ம்.
இவங்களையும் அந்த உள்கட்சி தேர்தல் தொண்டர்களாலதான் ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையில நம்ம வலிமையாக இருக்கிறோம்.
இன்னொரு கேள்வி கேட்கறேன், மேபி உங்களுக்கு பிடிக்குமா தெரியல, அதனால என் மனசு உள்ளதை கேட்கிறேன். எதிரிக்கு எதிரி நண்பன் சொல்லிட்டு நீங்க நம்ம சசிகலா அம்மையார் ஆளுங்க கூட நீங்க இருக்கலாமா? அது எனக்கு தெரியல.
நீங்க அதாவது முதல்ல எனக்கு எடப்பாடி பழனிசாமி எதிரியும் கிடையாது, ஓ பன்னீர்செல்வம் எதிரியும் கிடையாது, சசிகலா அம்மாவும் அந்த அம்மாவும் எனக்கு வந்து எதிரி கிடையாது.
சரி ம். சரி.
நம்மை பொறுத்தவரை அதிமுகவை வளர்க்கிற அத்தனை பேரும் நண்பர்கள், அதிமுகவை அழிக்க துடிக்கிற அனைவரும் எதிரிகள், இவ்வளவுதானே.
சரி. சரி.
அதனால இது இதெல்லாங்க வெளிப்படையா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
இவங்களோட போய் நீங்க சேர்ந்துக்கலாம்ல, அவங்களோட போய் நம்ம சேர்ந்துக்கலாம்னா நம்ம அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தை வலிமைப்படுத்த நினைக்கிறோம்.
ம்.
இப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒரு போஸ்ட் வேணும் அப்படின்னா
ம்.
ம்.
எங்க யார் வேணாலும் கொடுப்பாங்க. என்ன கேட்கறோமோ அதை கொடுப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
என்ன கேட்கறோம்? இப்ப எனக்கு போன சட்டமன்ற தேர்தல் அப்பவே கூட பார்த்தீங்கன்னா நான் கோயம்புத்தூருக்கு மந்திரி ஆகி இருக்கலாம். பல என்ன பதவி வேணுமோ நான் வந்து வாங்கிட்டு போயிருக்கலாம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
என்னுடைய நோக்கம் இவங்க எனக்கு EPS OPS ஆல புறக்கணிக்கப்பட்ட எல்லோருமே அதானே செஞ்சாங்க.
ஆமா ஆமா.
அதாவது நான் நினைக்கிறது என்னன்னா, aiadmk தொண்டனது கடைசி நம்பிக்கை நான்.
ம். ம்.
அப்ப எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான தொண்டர் பலத்தை நம்ம உருவாக்குற பொழுது மேல இருக்கிறவங்க எல்லாம் தானா வந்துருவாங்க. நீங்க அடித்தளத்தை, கட்டடத்தினுடைய அடித்தளத்தை நீங்க வந்து சரிச்சு எடுத்தீங்கன்னாலே மேல இருக்கிறதெல்லாம் தானா வந்துரும்.
சரி. ம். ஆ.
ஏன்னா அதெல்லாம் ஒரு மாயை, வலிமை இல்லாம தானே மேல இருக்குது.
சரி சரி
இப்ப இவங்க எல்லாம் தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களாவா இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியால் நியமிக்கப்பட்ட தலைவர்களா இருக்கிறாங்க.
சரி. இல்ல. ம்.
தொண்டர்கள் ஒன்று கூடி இந்த வழியில தான் நாங்க பயணிக்கிறோம்னு முடிவெடுத்தா எல்லாருமே வந்துருவாங்க. அது அதை செய்யற காலகட்டம் தான் நமக்கு இப்ப அந்த டைம் எடுக்குது. அது என்னன்னா, மத்தியில இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியோட நம்ம எதிர்த்து போராடணும், மாநிலத்துல இருக்கிற திமுகவோட எதிர்த்து போராடணும், அடுத்து இவங்க மூணு பேரையும் எதிர்த்து போராடணும்.
சரிங்க.
சசிகலா, எடப்பாடி, ஓபிஎஸ், இவங்க மூணு குரூப் இருக்கு பாருங்க. இவங்க எல்லாமே வந்து கட்சி நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்ல, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க அவங்க கைக்கு பிடிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதை நம்ம செய்வோம், அதை கட்சியை வலிமைப்படுத்தி நம்ம கொண்டு வந்துடலாம்.
சரிண்ணா. சரிண்ணா, நல்லதுண்ணா.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.